அந்த பட்டுராஜன் அப்படிங்கிற ஒரு குடும்பத்தினர் வந்து அந்த கொடை விழாவை நடத்திட்டு இருக்காங்க. அது பொதுவான கோயில் தான் போல இருக்குது. அந்த கோயிலை அந்த அவங்க லீட் பண்ணி நடத்துகிறப்போ குத்தாலிங்கம் அப்படிங்கிறவர் அந்த ஊர்க்காரர் தான். அந்த ஊரில் இருந்து இப்போ அவங்க பிழைப்பு தேடி தென்காசிக்கு வந்திருக்காங்க. கோயில் கொடையில் அங்கே ஒரு சின்ன சலசலப்பு, நீங்கள் இங்கே வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பட்டுராஜன் குடும்பத்தார் சொன்னதாகவும், இவங்க நாங்கள் வரதான் செய்வோம்னு சொன்னதாகவும் இவங்களுக்குள்ள ஒரு சலசலப்பு ஏற்படுது. அந்த கோயில் அந்த கொடையில் வந்து ஆட்டை பலி கொடுப்பாங்க. ஆட்டை பலி கொடுக்கையில் இந்த குத்தாலிங்கமும் ஒரு தம்பியும் சேர்ந்து அந்த கோயிலுக்கு முன்னால் வச்சு அந்த ஆட்டை வெட்டியிருக்காங்க. ஆனால் இவங்க வெட்டுறப்போ அந்த ஆட்டோட தலை ஃபுல்லாக துண்டாக வெட்டாமல் பாதியில் வெட்டி தொங்கிக்கிட்டு இருந்திருக்கு. இதை வந்து அந்த பட்டுராஜன் தரப்பை சேர்ந்தவங்க வீடியோ ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. இந்த குத்தாலிங்கத்தோட தம்பி ஆனந்தும் அவரோட நண்பர் முனிய கணேசன் நினைக்கிறேன், ரெண்டு பேரும் சேர்ந்து பட்டுராஜனை வெட்டி கொலை பண்ணிடுறாங்க. அதாவது அந்த முதல் கொலை நடந்தது இல்லையா, பட்டுராஜன் கொலை, அது நடந்து கிட்டத்தட்ட 150வது நாள். அன்னைக்கும் ஒரு ஸ்டேட்டஸ் வைக்கிறார். ஒரு பெரிய அருவாளை போட்டு தன்னோட வாட்ஸ்அப் இதில் களத்தில் சந்திப்போம். இது 4 பேரையும் பார்த்த உடனே அவர் புரிஞ்சுக்கிட்டார், ஆஹா நம்மளை போட்டதில் தான் வந்திருக்கானுங்கன்னு சொல்லிட்டு, சரி நம்மளை போட்டால் கூட பரவாயில்ல, தான் ஒய்ஃபு தப்பிக்கணும், அப்போ தான் குழந்தைங்களை பார்த்துக்குவாங்கன்னு சொல்லி ரேஷன் கடைக்குள்ளே ஒய்ஃபை தள்ளி விட்டுட்டு.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தென்காசி மாவட்டத்தில் ஒருத்தரை தலையை துண்டிச்சு கொலை பண்ணியிருக்காங்க. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
அதாவது தென்காசி மாவட்டத்தில் தென்காசியிலிருந்து மேற்கே குற்றாலம் இருக்குது. அந்த குற்றாலத்துக்கு அருகில் காஜா மேஜர்புரம் அப்படின்னு ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் ஒரு அம்மன் கோயில் இருக்குது. அந்த அம்மன் கோயிலில் வந்து திருவிழா, கொடை விழா நடத்துவாங்க. அந்த மாதிரி கொடை விழா நடந்ததில் அந்த பட்டுராஜன் அப்படிங்கிற ஒரு குடும்பத்தினர் வந்து அந்த கொடை விழாவை நடத்திட்டு இருக்காங்க. அது பொதுவான கோயில் தான் போல இருக்குது. அந்த கோயிலை அந்த அவங்க லீட் பண்ணி நடத்துகிறப்போ குத்தாலிங்கம் அப்படிங்கிறவர் அந்த ஊர்க்காரர் தான். அந்த ஊரில் இருந்து இப்போ அவங்க பிழைப்பு தேடி தென்காசிக்கு வந்திருக்காங்க. அங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு 10-12 கிலோமீட்டர் இருக்கும். தென்காசியில் அவர் வந்து ஒரு ஜவுளி கடை வச்சுருக்கார், துணி வியாபாரம் செய்யக்கூடிய கடை வச்சுருக்காரு. அங்கே ஃபேமிலியோடு அங்கே வந்துட்டார். கல்யாணம் ஆகி 2 குழந்தைங்க இருக்குது. அவர் தம்பி பேர் ஆனந்த். இந்த ஆனந்து, இந்த குத்தாலிங்கம் அவங்க ஃபேமிலி எல்லாம் அந்த கோயில் கொடைக்கு போகிறாங்க.
போகிறப்போ அவங்க வந்து அந்த கோயில் கொடையில் அங்கே ஒரு சின்ன சலசலப்பு, நீங்கள் இங்கே வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பட்டுராஜன் குடும்பத்தார் சொன்னதாகவும், இவங்க நாங்கள் வரதான் செய்வோம்னு சொன்னதாகவும் இவங்களுக்குள்ள ஒரு சலசலப்பு ஏற்படுது. அப்புறம் அந்த சலசலப்பு முடிஞ்சிருது. முடிஞ்சதுக்கப்புறம் அந்த கோயில் அந்த கொடையில் வந்து ஆட்டை பலி கொடுப்பாங்க. ஆட்டை பலி கொடுக்கையில் இந்த குத்தாலிங்கமும் ஒரு தம்பியும் சேர்ந்து அந்த கோயிலுக்கு முன்னால் வச்சு அந்த ஆட்டை வெட்டியிருக்காங்க. அதை வெட்டுறப்போ தலை துண்டாக விழணும். விழுந்ததுக்கப்புறம் தலையை எடுத்துகிட்டு போய் சாமி முன்னால் கொண்டு வைப்பாங்க. இது வந்து அந்த பலியிடுற முறை. ஆனால் இவங்க வெட்டுறப்போ அந்த ஆட்டோட தலை, கிடாவோட தலை வந்து ஃபுல்லாக துண்டாக வெட்டாமல் பாதியில் வெட்டி தொங்கிக்கிட்டு இருந்திருக்கு. இதை வந்து அந்த பட்டுராஜன் தரப்பு சேர்ந்தவங்க வீடியோ ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க இந்த பலியிட்டு முடிச்சுட்டு இவங்க வந்துட்டாங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இதை இந்த ஆட்டு தலையை வெட்டுறது தொங்கி இருக்கிறத ஃபோட்டோவும் வீடியோ போட்டு சமூக வலைத்தளங்களில் அருவாளை மட்டும் கையில் எடுத்தால் போதாது, எப்படி வெட்டணும்னு தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு இவங்களை கேலி செய்து அந்த படத்தை போட்டிருப்பாங்க போல தெரியுது. இது வந்து இவங்க தரப்புக்கு மனசு கஷ்டத்தை கொடுத்துருக்கு. இப்படி இவங்க ரெண்டு குடும்பத்துக்கும் இடையில பகை அப்படி வளர ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறம் அதே அந்த காஜா மேஜர்புரத்தில் ஒரு கல்யாணம் நடந்திருக்கு. அந்த கல்யாண வீட்டுக்கு இந்த ரெண்டு தரப்பும் போயிருக்காங்க. அப்போ அந்த பேனர் வைக்கிறதுல அப்போ அவங்களுக்குள்ள தகராறாயிருக்கு. தகராறாகையில் இந்த பழைய சம்பவங்கள், கிடா வெட்டின சம்பவங்கள் இதெல்லாம் பற்றி அவங்க பேச இவங்க பேச ரெண்டு பேருக்கு இடையில தகராறாயிருக்கு. அந்த தகராறில் இந்த குத்தாலிங்கத்தோட தம்பி ஆனந்தும் அவரோட நண்பர் முனிய கணேசன் நினைக்கிறேன், ரெண்டு பேரும் சேர்ந்து பட்டுராஜனை வெட்டி கொலை பண்ணிடுறாங்க. பட்டுராஜன் இறந்துடுறாரு. அந்த கொலை வழக்கில் இந்த ரெண்டு பேரையும் கைது பண்ணி காவல்துறை ரிமாண்ட் பண்ணுறாங்க. ஜெயிலில் இருக்கிறாங்க. அவங்கள வந்து குத்தாலிங்கம் தன் தம்பிங்கிறதுக்காக, தம்பியோட நண்பருக்காக இவர் தான் ஜாமீனில் எடுக்கிறார். இந்த கொலை நடந்த தேதி வந்து நவம்பர் மாதம் 26ஆம் தேதி 2024, கடந்த ஆண்டு. அப்புறம் வெளியே வந்ததுக்கப்புறம் பட்டுராஜன் தரப்பு வந்து இந்த ரெண்டு பேரையும் போட்டு தள்ளுறதுக்கு அவங்க தேடுறாங்க. உடனே இவங்க ரெண்டு பேரையும் இங்கேருந்து கோயம்புத்தூருக்கு எஸ்கேப் பண்ணி விட்டுறாரு இந்த குத்தாலிங்கம். ரெண்டு பேரும் கோயம்புத்தூருக்கு போயிடுறாங்க. போயிட்டு அங்கே ஏதோ கூலி வேலை செய்கிறாங்க. அவங்களுக்கு செலவுக்கு பணம், அவங்களோட மொத்த செலவையும் இவர் தான் பார்த்துக்கிறார். குத்தாலிங்கம் தான் அங்கேருந்து பணம் அனுப்புகிறார். ஏன்னா இவர் ஜவுளி கடை வச்சிருக்காரு, அதில் வருமானம் வருது. அதனால் இவர் தான் வந்து பணம் அனுப்புகிறார் அவங்களுக்கு. அவங்க அங்கே இந்த ஊரில் இல்லை, கோயம்புத்தூர் பக்கம் எங்கேயோ அங்கே இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் இந்த குத்தாலிங்கம் என்ன பண்ணுறாரு, வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸு, இன்ஸ்டாகிராம் இதில் வந்து தன்னோட தம்பியை படத்தை போடுறது, போட்டு தம்பி உடையான் படைக்கஞ்சான் அப்படின்னு சொல்லி ஸ்டேட்டஸ் வைக்கிறது. அதே மாதிரி அருவாளை போட்டு ஸ்டேட்டஸ் வைக்கிறது. அதுக்கப்புறம் அன்னைக்கு, அதாவது இந்த சம்பவம் கொலை நடந்தது வந்து ஏப்ரல் மாதம் 16ஆம் தேதி. அதாவது அந்த முதல் கொலை நடந்தது இல்லையா, பட்டுராஜன் கொலை, அது நடந்து கிட்டத்தட்ட 150வது நாள். அன்னைக்கும் ஒரு ஸ்டேட்டஸ் வைக்கிறார். ஒரு பெரிய அருவாளை போட்டு தன்னோட வாட்ஸ்அப் இதில் களத்தில் சந்திப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காரு. இதை பார்த்த பட்டுராஜன் தரப்புக்கு இன்னும் வேகத்தை ஜாஸ்தி ஆகிடுச்சு. ஏற்கனவே பட்டுராஜன்கிறவரை கொலை பண்ணிட்டாங்க இவங்க, அதுக்கு பழிக்கு பழி வாங்குறதுக்கு தேடுறாங்க, கிடைக்கல ஆள். சரி, அது வேற விஷயம் நடந்துட்டு இருக்கு அந்த பக்கம் இருக்கையில் இந்த எரியிற நெருப்பில் எண்ணெயை தூக்கி ஊற்றுற மாதிரி இவர் டெய்லி ஒரு ஸ்டேட்டஸ் வைக்கிறது இந்த மாதிரி. இப்போ அந்த குறிப்பிட்ட நாளில் கொலை நடந்த அன்னைக்கு இதை மாதிரி களத்தில் சந்திப்போம், அருவாளை போட்டு களத்தில் சந்திப்போம்னு போட்டிருக்காரு. இதை பார்த்தோம்னா அவங்க கடுப்பாயிடுறாங்க. கடுப்பாகி என்ன பண்ணுறாங்க, 2 டூ வீலரில் 4 பேர் வராங்க. எங்கே காஜா மேஜர்புரத்துலேருந்து தென்காசிக்கு வராங்க. தென்காசியில் ஒரு பகுதி தான் கீழப்புலியூர். அப்போ இவர் வீட்டுக்கு போகிறாங்க தேடி. அங்கே வீட்டில் இவர் இல்லை, ரேஷன் கடைக்கு போயிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ரேஷன் கடைக்கு போகிறாங்க. ரேஷன் கடைக்கு போகல இவர் ஒய்ஃப் வந்து ரேஷன் வாங்கியிருக்காரு. ரேஷன் கடை வாசலில் நிற்கிறாங்க. இவர் பக்கத்தில் டூ வீலரை கூட்டு வந்த டூ வீலரை நிறுத்திட்டு அது பக்கத்தில் நின்றுட்டு இருக்காரு. இது 4 பேரையும் பார்த்த உடனே அவர் புரிஞ்சுக்கிட்டார், ஆஹா நம்மளை போட்டு தேட தான் வந்திருக்கானுங்கன்னு சொல்லிட்டு, சரி நம்மளை போட்டால் கூட பரவாயில்ல, தான் ஒய்ஃபு தப்பிக்கணும், அப்போ தான் குழந்தைகளை பார்த்துக்குவாங்கன்னு சொல்லி ரேஷன் கடைக்குள்ளே ஒய்ஃபை தள்ளி விட்டுட்டு ஷட்டரை இழுத்து விட்டு லாக் பண்ணிடுறாரு. இவர் இதெல்லாம் செய்கிற சமயத்தில் இந்த 4 பேர் அவர் சுற்று போட்டு அங்கேயே வெட்டிடுறாங்க. வெட்டி அங்கேயே ஸ்பாட்லேயே அவர் இறந்து போயிடுறாரு. இறந்து போனதுக்கப்புறம் அதோட விடலை அவங்க. அந்த ஆட்டு தலையை வெட்டின மாதிரி தலையை துண்டாக வெட்டி கையில் எடுத்துக்கிட்டு பைக்கில் கிளம்பிடுறாங்க. கிட்டத்தட்ட அந்த சம்பவம் நடந்தது வந்து கீழப்புலியூரில் ரேஷன் கடை வாசலில். இங்கேருந்து 12 கிலோமீட்டர் காஜா மேஜர்புரம் அங்கே போகிறாங்க. அங்கே போய் பட்டுராஜனை எங்கே கொலை பண்ணாங்களோ அந்த இடத்துல கொண்டு போய் இந்த தலையை போட்டுறாங்க. அந்த இடம் எங்கன்னா அந்த கோயிலுக்கு முன்னாடி தலையை போட்டுட்டு அங்கே போயிடுறாங்க, எஸ்கேப் ஆயிடுறாங்க. அங்கே இருக்கிற குழந்தைங்களுக்கு தெரியல, என்னமோ பொம்மை கிடக்குதுன்னு சொல்லிட்டு பக்கத்தில் வந்து பார்க்குறாங்க. பார்த்தா ஒரு மனித தலை. உடனே அவங்க கத்துறாங்க. கத்தி அங்கே இருக்கவங்கெல்லாம் கூட்டம் கூடி எல்லாம் சேர்ந்து அப்புறம் காவல்துறைக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. காவல்துறை அங்கேருந்து வராங்க. இதுக்கிடையில் தென்காசியில் இந்த கொலை நடந்த இடத்துல அவரோட மனைவி அவங்க கத்தி அப்புறம் கதவு திறந்து பார்த்ததுக்கப்புறம் அவர் இறந்து கிடக்கிற தலை இல்லை. அவங்க காவல்துறைக்கு சொல்லி அங்கே இந்த தென்காசி காவல்துறை இங்கே வந்துட்டாங்க. குற்றாலம் காவல்துறை அங்கே போயிட்டாங்க. அப்புறம் பார்த்தது எங்களுக்கு தெரியல, தலை அங்கே இருக்குது, உடல் அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உடனே அதை வந்து கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்பிச்சிட்டு அதில் வழக்கு பதிவு செஞ்சு மனைவி வீட்டை கம்ப்ளைண்ட் வாங்கி வழக்கு பதிவு செய்து இந்த வழக்கில் யார் அக்யூஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு புலன் விசாரணை துவக்குறாங்க. துவக்கி இந்த சம்பவ இடத்துல இந்த வீடியோ கிளிப்பிங்ஸு, அப்புறம் தலையை போட்ட இடத்துல உள்ள அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ், இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் சம்பவ இடத்துலையும் தலையை போட்ட இடத்துலையும் உள்ள சிசிடிவி ஃபுட்டேஜ், யார் மோட்டிவ் உங்களுக்கு அப்படிங்கிறத பார்த்து விசாரித்து யார் வந்தாங்க அப்படிங்கிறத அவர் மனைவிக்கு தெரியும். கேட்டு விசாரித்து அங்கே இருக்கிறவங்களெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு 4 பேரை கைது பண்ணியிருக்காங்க. ராஜேஷ் அப்படின்னு ஒருத்தர், செண்பகம்னு ஒருத்தர், புறாமணின்னு ஒருத்தர், ஹரிஹரன் ஒருத்தர், மொத்தம் 4 பேரை கைது பண்ணியிருக்காங்க. இந்த வழக்கில் இது பழிக்கு பழியாக கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் 16ஆம் தேதி நடந்தது. இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் 16ஆம் தேதி அதுக்கு பழிக்கு பழியான அந்த கொலை நடந்திருக்கு. அவங்க எய்ம் பண்ணது அந்த கொலையை செஞ்ச 2 பேரை தான் போட்டு தள்ளணும்னு நினச்சாங்க. ஆனால் இவர் சும்மா இல்லாமல் அவங்கள சொரிஞ்சு விட்ட மாதிரி இவர் வந்து தேவையில்லாமல் இன்ஸ்டாகிராமில் போடுறது, வாட்ஸ்அப்பில் போடுறது, அருவாளை போடுறது, அவன் தம்பி படத்தை போட்டு ஆனந்த் படத்தை போட்டு கீழே தம்பி உடையான் படைக்க அஞ்சான் போடுறது. கடைசி நாளில் அவர் பண்ண வேலை களத்தில் சந்திப்போம் அப்படின்னு சும்மா இருந்தவங்கள வாங்க வந்து என்னை போட்டு தள்ளுங்கன்னு கூப்பிட்ட மாதிரி ஒரு சூழ்நிலையை அவர் உருவாக்கியிருக்கார். ஆக இந்த பழிக்கு பழியான கொலை ஒரு வருஷம், அது 150 நாளுக்குள்ளேயே இன்னொரு கொலை நடந்திருக்கு. இதை பொறுத்தவரை அந்த பட்டுராஜன் கொலை நடந்ததுக்கப்புறம் அந்த அக்யூஸ்ட் வெளியே வந்தவங்க எங்கே இருக்காங்க, அவங்களுக்கு யார் பின்னணி, இவங்களுக்குள்ள மோட்டிவ் எந்த அளவுக்கு இருக்குது, இவங்க பழி வாங்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கிறாங்களா, யாரை பழி வாங்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படிங்கிறத அந்த குற்றாலம் காவல்துறை சரியான முறையில் விசாரித்து அவங்கள ஃபாலோ பண்ணியிருந்தா, அந்த பட்டுராஜன் தரப்பை கூப்பிட்டு வார்ன் பண்ணியிருந்தா, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு ஃபாலோ பண்ணியிருந்தா, அதே மாதிரி இந்த தரப்பில் இவர் குத்தாலிங்கத்தை கூப்பிட்டு இதை மாதிரி நீங்கள் வந்து வாட்ஸ்அப்லாம் ஸ்டேட்டஸ்லாம் வைக்காதீங்க, இந்த மாதிரி அவங்கள சொரிஞ்சு விடுற மாதிரி இதை மாதிரி பண்ணாதீங்க, கோபத்தை அதிகப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலையை உருவாக்காதீங்க அப்படின்னு சொல்லி இவங்க வார்ன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னாங்கன்னா, கூட்டு 2 தரப்பு பேசி கோர்ட்டில் கேஸ் இருக்குது, கோர்ட்டில் கேஸ் மூலமாக நீங்கள் பார்த்துங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா அந்த பிரச்சனை இந்த ரெண்டாவது கொலையை தடுத்திருக்கலாமோ அப்படின்னு தோணுது. ஆக கொலை கொலை தான். அந்த முதல் கொலையில் சார்ஜ் ஷீட் போட்டு அதில் சாட்சிகளை கைத்தி நீதிமன்றம் மூலமாக இவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருந்தா இந்த ரெண்டாவது கொலை நடந்திருக்காது. அவங்களும் சரி சம்மந்தப்பட்டவங்களுக்கு தண்டனை கிடைச்சிருச்சு அப்படின்னு போது வாய்ப்பு இருக்குது. ஏன் அந்த 150 நாள் டிலே? அந்த 150 நாளுக்குள்ளே வழக்கை சார்ஜ் ஷீட் போட்டு நீதிமன்றத்தில் செஷன்ஸ் கோர்ட்டுக்கு கமிட்டில் ஆகி அங்கே சாட்சிகளை ஏற்றி அந்த தண்டனையை வாங்கி கொடுத்துருந்தாங்கன்னா இதை தடுத்திருக்கலாமோ அப்படிங்கிற எண்ணமும் எனக்கு தோணுது.
சார், இப்போ நடந்த கொலை பார்த்தீங்கன்னா ஜாதி ரீதியான கொலையா இல்லை முன்விரோத ரீதியான கொலையா சார்?
அதாவது முதல் கொலையில் இறந்து போன பட்டுராஜனும், இரண்டாவது அதுக்கு பழிக்கு பழியாக நடந்த கொலை, இரண்டாவது கொலையில் இறந்து போன குத்தாலிங்கமும் உறவினர்கள் கிடையாது, ஒரே ஜாதியை சேர்ந்தவங்களும் கிடையாது.
இது அந்த குடும்பம், பட்டுராஜன் குடும்பம், குத்தாலிங்கம் குடும்பம், இவங்க ரெண்டு குடும்பத்துக்கு இடையில தனிப்பட்ட விரோதம். அந்த தனிப்பட்ட விரோதம் எப்போ வருதுன்னா, கோயில் விழாவில் கலந்துக்கிறது, அந்த கிடா வெட்டுறது, அந்த இதில் தான் பிரச்சனை வருது. அந்த பிரச்சனை தொடர்பாக தான் அடுத்தால வந்து ஒரு கல்யாண வீட்டுக்கு போகையில் கல்யாண வீட்லேயும் பிரச்சனை ஆகுது. அதுதான் கொலையில் முடியுது. அந்த கொலைக்கு பழிக்கு பழியாக அந்த கொலை வருது. ரெண்டு வெவ்வேறு வெவ்வேறு சமூகத்தை சேர்ந்தது தான். ஆனால் இது சமூக ரீதியான கொலை கிடையாது. இது தனிப்பட்ட முறையில் நடந்த அவங்களுக்குள்ளே ஏற்பட்ட குடும்பத்துக்கு, இந்த குடும்பத்துக்கும் அந்த குடும்பத்துக்கும் ஏற்பட்ட விரோதத்தின் காரணமாக நடந்த கொலைகள் தான் இவை.
சார், இப்போ இந்த கொலையில சம்மந்தப்பட்ட 4 பேரை தவிர வேற யாராவது சம்மந்தப்பட்டிருக்காங்களா சார்?
அது நிச்சயமாக காவல்துறை விசாரிப்பாங்க. ஏன்னா விசாரணை இன்னும் முடியலை. சம்பவ இடத்துக்கு 4 பேர் வந்தாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த 4 பேரை கைது பண்ணியிருக்காங்க. இவங்களை யார் தூண்டி விட்டது, இவங்களுக்கு தகவல் கொடுத்தது யார், இவங்க கூட வந்து மற்றவங்க கூட வந்திருந்து வேறு இடத்துல சைடில் எங்கேயா இருந்துருந்துருக்கலாம். அது மாதிரி என்ன நடந்தது அப்படிங்கிறத இவங்க 4 பேரையும் விசாரித்து மற்ற சாட்சிகளையும் விசாரித்து அதுக்கு தகுந்த மாதிரி யார் யார் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ நிச்சயமாக அவங்கள கைது பண்ணுவாங்க. அவங்கள வந்து நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தி ரிமாண்ட் பண்ணி அவங்க வேலை சார்ஜ் ஷீட் போடுவாங்க. விசாரணை முதற்கட்டத்தில் தான் இருக்குது. இந்த விசாரணை முடியல தான் முடிஞ்சு சார்ஜ் ஷீட் போடுறது தான் யார் யாரில் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு தெரிய வரும்.
சார், இந்த கொலையில சம்மந்தப்பட்ட இந்த 4 பேருக்கும் என்ன மாதிரி தண்டனை கொடுப்பாங்க சார்?
இந்த கொலையில் சம்மந்தப்பட்டவங்களும் சரி, முதல்ல நடந்த கொலையில் சம்மந்தப்பட்ட 2 பேருக்கும் சரி, நீதிமன்றம் மூலமாக தூக்கு தண்டனை வரை கொடுக்கலாம். ஏன்னா இவங்க வந்து உடனே ஏற்பட்ட தகராறு நடக்கல, ஏற்கனவே முன்விரோதம். அந்த முன்விரோதம் காரணமாக இப்போ டிஜிட்டல் வகையில் தகராறு, அதையும் சுட்டி காட்டி பேசுனால அந்த கோபம் ஜாஸ்தியாகி அந்த இடத்துல கைகலப்பாகி அந்த மாறுறாரு. அதனால் அந்த 2 பேருக்கும் நீதிமன்றம் மூலமாக தண்டனை கிடைக்கும். ஏன்னா 2 தரப்பை சேர்ந்தவங்களும் அங்கே இருக்காங்க. இவங்க சொந்தக்காரங்க இருக்காங்க, அவங்க சொந்தக்காரங்க இருக்காங்க, பார்த்த சாட்சிகள் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் அந்த சாட்சிகள் வாக்குமூலம் நீதிமன்றத்தில் கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு நிச்சயமாக அவங்களுக்கு ஆயுள் தண்டனை கொடுக்கலாம், தூக்கு தண்டனை வரைக்கும் கூட கொடுக்கப்படலாம். அவங்க வந்து ஏற்கனவே அந்த ஆயுதங்கள்லாம் எப்படி எடுத்துகிட்டு வந்தாங்க, திட்டமிட்டு எடுத்துகிட்டு வந்தாங்களா, கொலை செய்யணுங்கிற நோக்கத்தோட ஏற்கனவே ஆயுதங்களை கையில் வச்சுருந்தாங்களா, இல்லை கொண்டு வந்திருந்தாங்களா அப்படிங்கிறதெல்லாம் அந்த விசாரணையில் தெரிய வரும். அதே மாதிரி இந்த வழக்கில் தேடி வராங்க அங்கேருந்து கொலை பண்ணுறதுக்காக 12 கிலோமீட்டர் அங்கேருந்து வந்து பைக்கில் வந்து இவர் எங்கே இருக்காருன்னு வீட்டில் தேடுறாங்க. இல்லைன்னொன்னா ரேஷன் கடைக்கு போயிருக்காருன்னா ரேஷன் கடைக்கு வராங்க. அங்கே வச்சு சுற்று போட்டு வெட்டுறாங்க. வெட்டுறது மட்டும் இல்லை, தலையை துண்டித்து எடுத்துகிட்டு போகிறாங்க. படிக்க போய் எடுத்துகிட்டு போய் அவர் கொலை செய்யப்பட்ட இடத்துல கொண்டு போடுறாங்க, இந்த கோயில் வாசலில் கொண்டு. ஆக இதில் வந்து கொலை 302 IPCன்னு சொல்லுவாங்க. அதன்படியும் அவங்களுக்கு ஆயுள் தண்டனையோ தூக்கு தண்டனையும் கிடைக்கலாம். அதே மாதிரி கொலையை மறைக்க அந்த தலையை எடுத்துகிட்டு போனாங்க இல்லையா, அதுக்கும் வந்து அதுக்கு ஆயுள் தண்டனையும் இந்த தூக்கு தண்டனை, அதாவது 201 IPCம்பாங்க. கொலையை மறைக்க, கொலை அந்த சாட்சியங்களை மறைக்கிறதுக்காக செய்த முயற்சி, அது வந்து அந்த கொலைக்கு என்ன தண்டனையோ அதே தண்டனை அதுவும் இவங்களுக்கு கிடைக்கும்.
ஆக இந்த வழக்கை வந்து காவல்துறை ரெண்டு வழக்குகளையும் சீக்கிரமாக சார்ஜ் ஷீட் போட்டு நீதிமன்றத்தில் சாட்சிகளை ஏற்றி இவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும். மேலும் இதற்கு பழிக்கு பழியாக இப்போது குத்தாலிங்கம் இறந்துட்டாருன்னா ஏற்கனவே அவங்க தம்பியும் அவங்க ஃப்ரெண்டும் வந்து தம்பியோட ஃப்ரெண்டும் ஒரு கொலை பண்ணியிருக்காங்க. இவங்க உறவினர்கள்லாம் சேர்ந்து திருப்பி அவங்கள பழி வாங்க கூடாது. இல்லை அவங்களும் இவரை தானே போட்டிருக்கோம், மெயினான ஆள் இவரை போட்டிருக்கோம், ஆனால் கொலை செஞ்ச ரெண்டு பேரையும் ஒன்றும் பண்ணலையே, அவங்கள தான் எய்ம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால் அந்த எய்ம் பண்ணது மீண்டும் தொடர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் காவல்துறை வந்து இந்த விஷயத்தில் ரொம்ப உஷாராக செயல்பட்டு அவங்க எங்கே இருக்காங்க முதல்ல இதில் சம்மந்தப்பட்ட ரெண்டு குடும்பத்தையும் கூப்பிட்டு பேசணும். கூப்பிட்டு பேசி அவங்ககிட்ட சட்டத்தை சொல்லி இது இப்படி தான் நடக்கணும், இது மீறி போனீங்கன்னா வேறு மாதிரி நடக்கும் அப்படிங்கிறத அவங்களுக்கு சொல்லணும். சொல்லி அவங்கள புரிய வைக்கணும். புரிய வச்சு அவங்க உறவினர்களில் பெரியவங்களை கூப்பிட்டு பேசணும். அவங்களுக்கும் வந்து சட்டப்படி தான் பண்ண முடியும், சட்டப்படி என்ன பண்ண முடியுமோ அதான் செய்ய முடியும். இப்படி விட்டு குத்துன்னு போனீங்கன்னா நீங்கள் தான் இடத்துல ஒவ்வொருத்தராக ஜெயிலுக்கு போயிட்டு இருப்பீங்க, உங்கள் குடும்பம் தான் நடுத்தரில் நிற்கும். நாளைக்கு நீதிமன்றம் மூலமாக தண்டனை கிடைச்சுன்னா அப்போ உங்கள் குடும்பம் பாதிக்கப்படும் அப்படிங்கிற விவரங்கள்லாம் அவங்களுக்கு சொல்லணும். சொல்லி என்ன பண்ணுறாங்கிறத உளவுத்துறை மூலமாக வாட்ச் பண்ணணும். இந்த தரப்பையும் வாட்ச் பண்ணணும், அந்த தரப்பையும் வாட்ச் பண்ணணும். இது பண்ணால் ஃபர்தராக மேற்கொண்டு பிரச்சனைகள் நடக்காமல் தடுக்கிறதுக்கு வாய்ப்பு.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா அது கொலை பண்ணிட்டாங்க. கொலை பண்ணதுக்கப்புறம் அந்த தலையை 12 கிலோமீட்டர் தூக்கிட்டு போகிறதுக்கான காரணம் என்ன சார்?
அதாவது பழிவாங்கும் நோக்கம், அந்த வேகம், கோபம் அவங்களுக்கு தீரலை. எங்கே அவரை கொலை பண்ணியோ அந்த இடத்துலயே உன் தலையை கொண்டு போய் நான் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு மனசில் வந்து ஒரு திடம், ஒரு வேணும், அந்த வேகம், கோபம், அதுக்காக வேணும் செய்யுது. தென் மாவட்டங்களில் இது நடக்கும் அடிக்கடி. தென் மாவட்டங்களில் இந்த மாதிரி வழக்குகள் வந்து ஒருத்தரை வந்து பழிக்கு பழி வாங்கணும் இல்லை பழி வாங்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அவரை கொலை பண்ணிவிட்டு அவர் தலையை கட் பண்ணி எந்த இடத்துல எடுக்கிறாங்களோ அந்த இடத்துல கொண்டு வைப்பாங்க. இவங்க நினைக்கிறாங்களோ, இவங்க எந்த இடத்துல பாதிக்கப்பட்டாங்களோ, இப்போ எந்த இடத்துல இவர் கொலை செய்யப்பட்டாராஜன் கொலை செய்யப்பட்டாரோ அந்த இடத்த நோக்கி இங்கேருந்து 12 கிலோமீட்டர் அந்த ரத்தம் சொட்ட சொட்ட தலையை தூக்கிட்டு போயிருக்காங்க பாருங்க. கொண்டு அவ்வளோ பப்ளிக்கெல்லாம் தாண்டி தான் போயிருக்காங்க.
ஆமாம்,
கொண்டு போய் அந்த இடத்துல கரெக்டாக போட்டுட்டு போயிட்டாங்க. ஆக இது வந்து அந்த பழிவாங்கும் கோபம், வேகம், வன்மம், அதுதான் காரணம்.
நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.